இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலண்டர் நீங்க அடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இங்க தாங்க ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. மாடல்ஸும் பாக்குறீங்க, நிறைய மாடல்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட பாக்குறீங்க எல்லா சாமி படம் உள்ளதா இருக்கும். ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா வித் ரேட்டோட அனுப்புறாங்க.
வந்து நூறு calendar போட்டாலும் போட்டுக்கலாம்.
அதே மாதிரி ஓ, இதுல இருந்து நூறு கேலண்டர்னாலும் நம்ம போட்டு தரோம்.
நூறு கேலண்டருக்கு வந்து போட்டுக்கலாம். நூறு கேலண்டருக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாகவே கீழே படம் போட அவங்க என்னென்ன பண்ணுறாங்க எல்லாமே டீட்டெயிலாக போட்டு.
ஆ ம் ஆ ம்
முருகன் படம் பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக அழகாக இருக்கும். இது வந்து புதுசு, இந்த வருஷம் புது வரவு.
ஆ
முகம் பாருங்க எவ்வளோ லட்சணமாக அழகாக நீட்டாக இருக்கு.
செமையா இருக்கு. ஒரிஜினல் போட்டோ பாக்குற மாதிரியே இருக்கா?
உங்களோட வீடியோ வந்து நல்லா எல்லார்கிட்டையும் நல்லா பாப்புலராக இருக்குது.
ஆ
நல்லா எல்லாருமே என்கரேஜ் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
அவங்களுக்கு நம்மளும் இங்கேருந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
ஆ
எல்லா தமிழ்நாட்டிலேருந்து எல்லா இடத்துலையுமே கேட்குறாங்க. வேறு சிங்கப்பூர், மலேசியாலாம் ஸ்லோன்லாம் கேட்டிருக்காங்க.
ம்
அவங்களுக்குலாம் நம்ம அனுப்பிச்சிருக்கோம் இங்கேருந்து.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நீங்க நேர்ல வந்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னா நேரா டவுன் ஹால் வந்துருங்க.
கோயம்புத்தூர்
டவுன் ஹால்ல தாங்க நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. இது மாதிரி பாத்தீங்கன்னா லைவா வந்தீங்கன்னா நீங்க பொறுமையா உக்காந்து செலக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புக்கிங் பண்ணி வச்சிருக்காங்க கஸ்டமர். பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு காலண்டர். இது மாதிரி பாருங்க லைவா வந்து பாத்தீங்கன்னா நூறு காலண்டர் கூட பாருங்க ஒரு கஸ்டமர் வந்து புக்கிங் பண்ணி இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது ஒரு காலண்டர் புக்கிங் பண்ணி இருக்கிறாங்க. முருகன் படம் போட்டது இருநூத்தி ஐம்பது காலண்டர். இது ஃபுல்லாமே எல்லாமே பாத்தீங்கன்னா இது ஒரு கஸ்டமர். இது மாதிரி லைவா நீங்க செலக்ட் பண்ணி வைக்கலாங்க. மினிமம் பாத்தீங்கன்னா அஞ்சு நாள்ல இருந்து ஏழு நாளைக்குள்ளார உங்க காலண்டர் உங்க கடை நேம் போட்டு டிசைன் பண்ணி பிரிண்ட் பண்ணி உங்க வீடு தேடி வர அளவுக்கு எல்லாம் பார்சல் மூலியமா இவங்க சென்ட் பண்றாங்க. நேர்ல வர முடியலனாலும் ஆன்லைன் மூலியமாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கேக்கு மட்டும் வேணாலும் தனியாக இங்கேருந்து நம்ம கொரியர் அனுப்பிச்சி வைக்கலாம்.
கேக்கு மட்டும் இல்லைங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுக்கிறீங்கனாலும் வந்து பாத்தீங்கன்னா காலண்டர் நம்ம ஒரு ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம் இல்லைங்கன்னா?
ம் ஆ வாங்கிக்கலாம். கஸ்டமருக்கு மேலே மல்டி கலர்லையும் போட்டுக்கலாம், இல்லை ஒரு கலர்லேயும் பிரிண்ட் பண்ணிக்கலாம், ரெண்டு கலர்லேயும் பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ம் இது என்னென்ன லாங்குவேஜ்ல நம்ம போடலாம் அது calendar printing?
எந்த வேலையும் Calendar language பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கன்னடம், தெலுங்கு, மலையாளம், தமிழ், இந்த நாலுமே, ஹிந்தி, இந்த இந்த அஞ்சுமே நம்ம பண்ணலாம் பண்ணலாம்.
ஆ ஆ ஹிந்தி ஆ அஞ்சுமே பண்ணலாம். ஆ ம்
சொல்லுவாங்க இந்த படம். அப்படியே அந்த கோல்டு, சில்வரு இது எல்லாமே அப்படியே அழகாக தத்ரூபமாக எடுத்து காமிக்கும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு படைனாலும் ஆறு படம் தனித்தனியாக அந்தந்த ஆறு, ஆமாம், ஆறுமே ஒன்லி முருகன் மட்டுமே.
ஓ, ஆறு படைங்கிறதுனால ஆறு படைக்கு அப்படியே வரும். ஆ ஆ welcome friends, உலகமே வியாபாரமயமா போயிட்டு இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல நிறைய பேர் பாத்தீங்கன்னா டெக்ஸ்டைல் கடைங்க அதெல்லாம் வச்சிருப்பீங்க. அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பாத்தீங்கன்னா காலண்டர் எங்க அடிக்கணும்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா காலண்டர் மட்டும் இல்லைங்க, டைரி எல்லாமே இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
அண்ணா வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா.
நம்ம ஷாப் பேரு அட்ரஸ் அப்படியே ஒரு டைம் சொல்லிருங்கண்ணா.
ஸ்ரீ ராஜ கணபதி கார்ட்ஸ், கோயம்புத்தூர், ராஜா ஸ்ட்ரீட்ல டவுன் ஹாலில் இருக்குது நம்ம கடை.
ஆ ஆ ம் ஆ
பிரத்யேகமான ஷோரூம் ஒன்று, கீழே பார்க்கிங் வசதியோடு எல்லாமே இருக்குது.
ம்
இங்கே வரவங்க வந்தால் கார் பார்க் பண்ணிட்டு நீட்டாக பொறுமையாக இருந்து எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு எல்லா வசதியும் இங்கே டவுன் ஹாலில் நம்ம கடை ஒன்று மட்டும்தான் கார் பார்க்கிங்கோடு இருக்குது.
நான் இன்விடே ம் இன்விடேஷன்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்குறோம்.
அதை நான் பெருமையாக சொல்லிக்கிடுவோம்.
இப்போ காலண்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்னென்ன வந்திருக்கு?
கேலண்டரில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக daily calendar, monthly calendar, அப்புறம் அந்த கோல்டு பிரேம் பண்ணுற அந்த மாதிரி calendar, டைரிஸ், இது எல்லாமே ஃபுல்லாகவே இப்போ ரெடி ஸ்டாக்கே இருக்குது.
ஆ. ஆ. ம்.
கஸ்டமருக்கு அதுக்கு தேவையான எது கேட்டாங்கன்னா பிடிஎஃப் நம்மகிட்ட அதுக்குள்ளே எல்லாமே பிடிஎஃப் நம்ம வச்சுருக்கோம்.
ம். ம்.
அதை அனுப்பிச்சி விட்டோம்னா அதை எது வேணுமோ செலக்ட் பண்ணி சொன்னாங்கன்னா அது ரேட்டு கொடுத்துடலாம்.
ஆ.
அதுக்கப்புறம் அவங்க அட்வான்ஸ் போட்டாங்கன்னா அடுத்த வேலையை டக்கு டக்குன்னு எல்லாம் ஆரம்பிச்சு அவங்களுக்கு எல்லாமே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் டெலிவரி கொடுத்துற மாதிரி எல்லாம்.
ம். சரிண்ணா, நான் இப்போ ஒரு கடை வச்சிருக்கிறேன். எனக்கு ஒரு பட்ஜெட்டான calendar வேணும். மினிமம் எவ்வளோ அடிச்சு தருவீங்க? அதெல்லாம் டீட்டெயில் சொல்லுங்க.
அந்த பட்ஜெட் வேணும் அப்படின்னா இந்த காலத்தில் இருக்கிறதுலே ரொம்ப உங்களுக்கு வந்து நூறு calendar போட்டாலும் போட்டுக்கலாம்.
ம். ஆ.
நூறு கேலண்டருக்கு வந்து போட்டுக்கலாம்.
ஓ, இதுல இருந்து நூறு கேலண்டர்னாலும் நம்ம போட்டு தரோம்.
நூறு கேலண்டருக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாகவே கீழே படம் போட அவங்க என்னென்ன பண்ணுறாங்க எல்லாமே டீட்டெயிலாக போட்டு நான் வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா, நூறுக்கு வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்கன்னா போதும்.
ஆ. ம். ஆ. ஆ.
நம்ம நீட்டாக படம் ஒவ்வொன்றுமே தெளிவாக இருக்கும்.
ஆ. ம்.
பார்க்குறதுக்கு ஒரு லட்சணமாக நல்லா முருகன் எந்த படமே லட்சணமாக அழகாக இருக்கும்.
ஆ.
பார்த்தோன்னே கையெடுத்து கும்புற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும்.
ம்.
டெய்லி அதுக்கு ஒரு பூ வைப்பாங்க.
ஆ.
அவங்க வைக்கும் போது உங்களுடைய விளம்பரம் உங்களும் பார்ப்பாங்க, நீங்களும் வளருவீங்க, அவங்களும் வளருவாங்க, நாங்களும் உங்களை சேர்ந்து நாங்களும் வளருவோம்.
ம். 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 சரிங்கண்ணா, இது வந்து டிசைன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேர்ல வந்து பார்க்கணும்னா எப்படிங்கண்ணா? நேர்ல வ- வர்றது?
நேரில் வந்து பார்க்கனாலும் பார்த்துக்கலாம்.
ஆ.
இல்லை உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்பிச்சு விட்டாலே அதே நேரில் பார்க்குற மாதிரி தான் உங்களுக்கு.
ஆ. ஆ.
ஒரு தடவை ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா, இப்போ நீங்கள் போன வருஷம் வீடியோ போட்டீங்க, அவங்களுக்கு நான் நிறையா அதை பார்த்து எனக்கு நிறைய ஆர்டர் வந்தது.
ஆ. ஆ. ஆ.
அந்த ஆர்டர் திரும்ப கண்டினியூ ஆயிடுச்சு. இந்த வருஷம் புதுசாக பார்க்குறவங்களும் நம்மளுக்கு அதே மாதிரி இப்போ புதுசாக ஆர்டர் கொடுக்குறாங்க.
ம். ஓகே, ஓகேண்ணா.
அதனால வந்து நல்லா உங்களோட வீடியோ வந்து நல்லா எல்லார்கிட்டையுமே நல்லா பாப்புலராக இருக்குது.
ஆ.
நல்லா எல்லாருமே என்கரேஜ் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு நம்மளும் இங்கேருந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
ஆ.
எல்லா தமிழ்நாட்டிலேருந்து எல்லா இடத்துலையுமே கேட்குறாங்க. வேறு சிங்கப்பூர், மலேசியாலாம் ஸ்லோன்லாம் கேட்டிருக்காங்க.
ம்.
அவங்களுக்குலாம் நம்ம அனுப்பிச்சிருக்கோம் இங்கேருந்து.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நீங்க நேர்ல வரணும்னு அவசியம் இல்லைங்க. இது பாத்தீங்கன்னா அழகா வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பிடிஎஃப் உள்ள கேட்லாக் உள்ளதை உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா ஆ.
ம் ஆமாம், ஒவ்வொரு சைஸுக்கும் அதிலே சைஸ் சைட்லேயே வந்து சைஸ் போட்டிருப்பாங்க.
ஆ.
அந்த சைஸில் எவ்வளோ படம் இருக்குது.
ஆ. ம்.
அப்போ இந்த சைஸ் வந்து பன்னெண்டுக்கு பதினெட்டு டைக்கெட் வருது அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ம். ம். ஓ, அறுநூத்தி ஒண்ணுல இருந்து. ஆ.
ம் அறுநூற்றி ஒன்றுலேருந்து அறுநூற்றி எழுபது எண்பது வரைக்குமே நம்மகிட்ட அந்த இது இருக்கும்.
ஆ. ம். இதனோட இமேஜ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். அதே மாதிரி டெய்லி ஷிப் என்ன நான் பண்ணிட்டு இருக்கிறோம்?
டெய்லி ஸ்லிப்பு அஞ்சு ஆறு ஏழு பத்து இதுதான் ரெகுலராக போகக்கூடியது.
ம். ம். ஆ. இது என்ன சைஸ்னா பயங்கர பிரம்மாண்டமா இருக்கு.
அது மெகா சைஸ், மெகா சைஸு.
ஆ, Mega size. ஆ.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாகவே இருக்கும்.
ம். ம். ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா கலர்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு இது எப்படி இது எப்படி மேலே கலர்ஃபுல்லாக இருக்கோ அதே மாதிரி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே கலர்ஃபுல்லாக இருக்கும், கடைசி வரைக்குமே இருக்கும்.
இந்த வந்து ஓப்பன் பண்ணி காமிங்க என்ன. ஆ. கடைசி வரைக்குமே இதா இருக்கும். ஒரு ஒன்று ஒரு டைல் ஸ்லிப் பார்த்தீங்கன்னா மேலே மட்டும்தான் கலர்ஃபுல்லாக இருக்கும், உள்ள கலர்ஃபுல்லாக இருக்காது.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். ஒன்ஸ் ஒரு டைம் நேரில் விசிட் பண்ணி பார்க்கணும்னா நேராக வந்து கோயம்புத்தூர் வாங்க. கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். டவுன் ஹால் வந்துட்டு நேரில் வர முடியலன்னா ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். பாருங்க, வா சூப்பராக இருக்குது. எடுத்த பேஜ்லேருந்து அப்படியே அப் டு டேட் எல்லாமே பாருங்க.
எல்லாமே கலர்ஃபுல்லாக தான் இருக்கும்.
இது எனக்கு உங்களுக்கு கேக்கு மட்டும் தனியாக வேணும்னாலும் நம்ம இங்கேருந்து அனுப்பிச்சி வைக்கலாம்.
ம்.
அதுக்குள்ளே கொரி அந்த மாதிரி இது நல்லா இருக்குது, இது பார்க்குறதுக்கு எங்கே தூரத்துலேருந்து பார்த்தாலும் தெளிவாக பார்க்குறதுக்கு இருக்குது.
ஓ, கேக்கு மட்டும் வேணும்னாலும் தனியாக வாங்கிக்கலாம். ஆ.
எல்லா அன்னன்னைக்கு நாளைக்கு என்னென்ன இருக்கோ எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும்.
ம்.
கேக்கு மட்டும் வேணாலும் தனியாக இங்கேருந்து நம்ம கொரியர் அனுப்பிச்சி வைக்கலாம்.
கேக்கு மட்டும் இல்லைங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுக்கிறீங்கனாலும் வந்து பார்த்தீங்கன்னா calendar நம்ம ஒரு ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிக்கலாம் இல்லைங்கண்ணா?
ம் ஆ வாங்கிக்கலாம்.
ஆ ஆ
இப்போ கேக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலர் சைஸ் அஞ்சு, அதை விட்டு ஆறு, ஏழு, பத்து, இது நாலு தான் ரெகுலர் சைஸ்.
ஆ ஆ ம் ம். இது நாலு தான் ரெகுலர் சைஸு. ஆ ஆ ம்.
ரெகுலர் சைஸு அந்தந்த கேலண்டருக்கு ஏற்ற மாதிரி இதாகும். இப்போ நம்ம இந்த பட்ஜெட் பார்த்துட்டோம், நூறுக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபான்னு.
ஆ ஆ
இதே நீங்கள் ஆயிரமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஏழு ரூபா தான் வரும்.
ம்
சேம் இதே ஃபினிஷிங்கில் முப்பத்தி ஏழு ரூபா ஃபுல்லாக ஆயிரமாக போட்டு முப்பத்தி ஏழு ரூபா ஃபுல் ஃபினிஷிங்கோட பார்ட்டியோட நேமு, ஸ்லிப்பு ப்ளஸ் இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து உங்களுக்கு நான் ஹோல்ஸ் இல்லாமல் போட்டே கொடுத்துருவோம்.
ம். வெறும் முப்பத்தி ஏழு ரூபா தான். ஆ. ம் ம்.
நீங்கள் இருந்து வாங்கிட்டு போய் உங்கள் கஸ்டமருக்கு மாட்டி கொடுக்குறது தான் வேலை, வேறு எந்த வேலையும் உங்களுக்கு.
இது என்னென்ன லாங்குவேஜில் நம்ம போடலாம் இது calendar printing?
Calendar language பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கன்னடம், தெலுங்கு, மலையாளம், தமிழ், இந்த நாலுமே, ஹிந்தி, இந்த இந்த அஞ்சுமே நம்ம பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
ஆ ஆ ஹிந்தி. ஆ அஞ்சுமே பண்ணலாம். ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சுட்டு ப்ரூஃப் அது மாதிரி பார்த்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
அதே மாதிரி அதுக்கடுத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இந்த டைக்கெட் காலண்டர், இது பார்த்தீங்கன்னா நூறு காலண்டர் போட்டுக்கலாம், ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆ டைகட் calendar. ஆ வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
இதில் எத்தனை படம் டிசைன்ஸுங்கண்ணா இருக்கு?
இது அது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது டிசைன் இருக்கு.
அறுபது எழுபது டிசைன்ஸ் இருக்கு.
ஆமாம், அந்த அறுபது எழுபது டிசைன்லுமே நீங்கள் உங்கள் விளம்பரம் வந்து மல்டி கலரில் நீட்டாக போட்டுக்கலாம்.
ஆ
இதுக்கு வந்து ஸ்லிப் வந்து பெரிய ஸ்லிப் வரும், ஆறாம் நம்பர் ஸ்லிப் வரும். இதுக்கு ஆறாம் நம்பர் ஸ்லிப்போட உங்களுக்கு வெறும் அறுபத்தஞ்சு ரூபா நூறு கேலண்டருக்கு. இதே நீங்கள் ஆயிரமா போட்டிங்கன்னா ஐம்பத்தி ஏழு ரூபா வரும். ஆயிரமா போட்டுக்கிட்டீங்கன்னா
ஆ ஆ. எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக ரேட்டாக கம்மியாகும் அப்படிதானே?
கம்மியாகும், எண்ணிக்கை குறைய குறைய ரேட்டு கூடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அதில் தட்சிணாமூர்த்தி, அண்ணாமலையா, இது விநாயகர், மீனாட்சி, குபேரலட்சுமி, நிறைய எனக்கு டிசைன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே எதையுமே உங்களால் ஒதுக்க முடியாது.
ஆ ஆ ம் ம் ம்
அந்த அளவுக்கு தெளிவாக ஒவ்வொரு படம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, சிவன் பாரதியோட விநாயகர் எப்படி அழகா இருக்காரு பாருங்க.
ம் ம் ம்
இது பாருங்க, தட்சிணாமூர்த்தி பாருங்க, மீனாட்சி பாருங்க.
ம் ம்
அது மாதிரி முருகன் பார்த்தீங்கன்னா முருகன், திருச்செந்தூர் முருகன், பழனி முருகன், நிறைய.
ம்
அது மாதிரி குழந்தை கிருஷ்ணர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகா பார்த்தீங்களா, சூப்பரா இருக்காரு.
ம் ம் ம்
முருகன் பாருங்க, பெருமாள் பாருங்க.
ம்.
அதே மாதிரி இதுக்கு அடுத்த சைஸ் வந்து பதினாலுக்கு இருபத்தி நாலு.
பதினாலுக்கு எழுபத்தி நாலு.
அதுல பார்த்தீங்கன்னா கில்ட்ரிங்கோட வந்துடும்.
ஆ
பெருமாள் விநாயகர் படம், முருகன் படம் பார்த்தீங்கன்னா தத்ரூபம் அழகா இருக்கும்.
ம்
இது வந்து புதுசு, இந்த வருஷம் புது வரவு.
ஆ
முகம் பாருங்க எவ்வளவு லட்சணமா அழகா நீட்டா இருக்கு.
செமையா இருக்கு. ஒரிஜினல் போட்டோவை பார்க்குற மாதிரியே இருக்கு அழகா வந்து பார்த்தீங்கன்னா.
ம் அதே மாதிரி பெருமாள் இல்லை விநாயகர் எல்லாமே இது பூராமே பதினாலுக்கு இருபத்தி நாலு.
ஆ ம்
அதை விட்டா இருபதுக்கு முப்பது.
ம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா சாமி படம் நிறைய இருக்குங்க. நம்ம எல்லாமே சொல்ல முடியாது, காமிக்க முடியாதுன்னு இல்லைங்க. வீடியோ லென்த் ஆயிரும் அப்படின்னு ஷார்ட்டாக முடிச்சிருக்கோம். இது பாருங்க, லக்ஷ்மி குபேர எல்லாமே இருக்கிற மாதிரி செம்மையா இருக்கு.
ஆ இது இருபதுக்கு முப்பது பெரிய சைஸு. இதுலேயும் உங்கள் விளம்பரம் போட்டு உங்கள் ஸ்லிப் மாட்டி எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம் ம்.
நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா கேட்லாக் அனுப்பிச்சி வைக்கிறோம். ரேட்டு சொல்லிட்டோம்னா அதுக்கடுத்து உங்களுக்கு எல்லாமே ஃபினிஷ் பண்ணி நீங்கள் சொல்கிற ஊருக்கு அனுப்பிச்சி வச்சிருவோம்.
இன்னைக்கு ஆர்டர் கொடுத்தா எத்தனை நாள்ண்ணா நமக்கு கிடைக்கும்?
இப்போ இன்னைக்கு ரெடி ஸ்டாக் இருக்குன்னா அதிகபட்சம் ஒரு வாரம், ஒரு வாரத்தில் இங்கே வந்து லோட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு லோட் பண்ணிடலாம்.
ஒரு நம்ம ப்ரூஃப் ரெடி பண்ணிட்டோம்னா ஒரு நாலஞ்சு நாள்லயே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம், அப்படித்தானுங்களா?
எல்லாமே ரெடி பண்ணிடலாம், ரெடி பண்ணிடலாம்.
ஆ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரூ ப்ரூஃப் வந்து லைவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, வெங்கடாஜலபதி சூப்பராக இருக்கிறாரு.
வெங்கடாச்சலி, லட்சுமி,
கடை ஆ நிறைய இருக்குங்க. பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். லைவாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. நேரில் வர முடியாதுங்க, ஆன்லைனில் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் கொட்டேஷனை வாங்கிக்கலாம். ஆர்டர் கொடுத்தீங்கன்னா மினிமம் ஒன் வீக் தாங்க அதிகபட்சமாகவே. இது மட்டும் இல்லை, எல்லாமே இயேசுக்கு முஸ்லீமு எல்லா படமும் இருக்குங்க. இது மட்டும் இல்லை, அதே மாதிரி நேச்சுரல்ஸும் இருக்கு இல்லைங்களாண்ணா?
நேச்சுரல். ஆமாம், காமனாக உள்ளதுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ எல்லாமே நேச்சுரல்ஸ் எல்லாமே இருக்கு.
ஹிந்துஸ்க்கு உள்ளது இருக்குது, கிறிஸ்டினுக்கு, முஸ்லீம் எல்லாத்துக்கும் இருக்குது. காமன் வரும். அது தலைவரோட போட்டோ அதெல்லாம் எல்லாமே இருக்குது.
ஆ ம் ம்
டெய்லி பார்த்துட்டோம். இப்போ அதுக்கப்புறம் மந்த்லி. மந்த்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஸ்டமருக்கு மேலே மல்டி கலர்லையும் போட்டுக்கலாம், இல்லை ஒரு கலர்லேயும் பிரிண்ட் பண்ணிக்கலாம், ரெண்டு கலர்லேயும் பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ம் ஆ
ஒரு கலருக்கு ஒரு சார்ஜ் வரும், ரெண்டு கலருக்கு ஒரு சார்ஜ் வரும்.
ம் இதில் என்னென்ன சைஸ்ண்ணா கிடைக்குது மந்த்லிலாம்?
இந்த மாதிரி மல்டி கலர் போட்டால் ஒரு சார்ஜ் வரும். இது வந்து ரெகுலர் மூணு சைஸ்ண்ணா, பதினஞ்சுக்கு இருபது, பதினேழுக்கு இருபத்தேழு, இருபதுக்கு முப்பது, இந்த மூணு சைஸ் ரெகுலர் சைஸு.
ஆ ஆ ம் ஆ இது ரெகுலர் மூணு சைஸ்.
ஆமாம், இதிலே வந்து இது பார்த்தீங்கன்னா ஆர்ட் பேப்பரு. இதில் இதே சேம் டிசைன் மேப்லிட்டா பேப்பரில் கிடைக்கும்.
ஆ
ஆர்ட் பேப்பருக்கும் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி வரும், மேப்லிட்டா கொஞ்சம் கம்மி வரும்.
ம் ம் ஓகே ஓகே.
இப்போ இதில் வந்து அந்த மூணு சைஸ்க்கு மேலே நம்ம பிடிஎஃப் நம்மகிட்ட இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு யார் மந்த்லி கேட்குறாங்களோ அவங்க நம்ம வந்து இந்த பிடிஎஃப் வந்து அவனை கேட்லாக் பிடிஎஃப் அனுப்பிச்சி விட்டுடலாம்.
ஆ ஆ ஆ பிடிஎஃப்னா அது எப்படிண்ணா இருக்கும் காமிங்க?
அவ அந்த பிடிஎஃப் வந்து அதாவது இந்த மாதிரி இந்த இதே சேம் கேட்லாக்கு நம்மளுக்கு வந்து அந்த அந்த சைஸ் மாதிரி தனித்தனியாகவே நம்மகிட்ட பிடிஎஃப் ஃபைல் இருக்குது.
ஆ ஓ, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லா இமேஜும் நேச்சுரல்ஸு இது மாதிரி.
ஆமாம், எல்லாம் ஆமாம், என்னென்ன தேவைப்படுதோ. இப்போ அந்த மேலே உள்ள நம்பர் வந்து பன்னெண்டு சீட்டுக்கு உள்ளது, கீழே உள்ள நம்பர் வந்து ஆறு சீட்டுக்கு உள்ளது.
ஆ ஆ ம்
பன்னெண்டு சீட்டு போட்டால் ரேட்டு கொஞ்சம் கூட வரும், ஆறு சீட்னா கம்மி வரும்.
ம் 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 ஃபுல்லாக
ஃப்ரண்ட் அண்ட் பேக் பிரிண்ட் பண்ணுற மாதிரி வரும். இதில் வந்து பதினஞ்சுக்கு இருபது, பதினேழுக்கு இருபத்தேழு, இருபதுக்கு முப்பது எல்லா சைஸுமே இந்த கேட்லாக் ஒரு புக்கில் இருக்குது.
ம்
ஓகே, அவங்க ஃபோன் பண்ணி அவங்க வெளியூர்லேருந்து ஃபோன் பண்ணுறவங்களுக்கு வந்து அதே மாதிரி இப்போ மந்த்லியில் இந்த சாமி படம் பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஆப் மெட்பிட் சொல்லுவாங்க இந்த படம்.
ம் ம் ம்
அப்படியே அந்த கோல்டு சில்வரு இது எல்லாமே அப்படியே அழகாக தத்ரூபமாக எடுத்து காமிக்கும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு படையினால ஆறு படம் தனித்தனியாக அந்தந்த ஆறு, ஆமாம், ஆறுமே ஒன்லி முருகன் மட்டுமே.
ஓ, ஆறு படைங்கிறதுனால ஆறு படைக்கு அப்படியே வரும். ஆ ஆ
சூப்பராக இருக்கும், ஒவ்வொரு படமும் நல்லாயிருக்கும். இது வருஷம் முடிஞ்சிட்டாலும் நம்ம கொடுத்த கஸ்டமர் என்ன செய்வாங்கன்னா இதை கட் பண்ணிவிட்டு இது ஃபோட்டோ ஃப்ரேமாக அவங்க பண்ணிக்கலாம்.
ஆ ம் ம் ம்
பண்ணி நம்ம வீட்டில் இப்போ அவங்க மாட்டிக்கிடுவாங்க. அந்த மாதிரி இது படம் வேஸ்ட் ஆகாது, தூக்கி போட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம் ம் ஆ
நம்ம கொடுத்ததுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும் அது.
ம் ம் இதே மாரி எல்லா படமும் இருக்கு இல்லைங்களா?
இது வந்து ஒன்லி முருகன் மட்டும் உள்ள ஒரு செட்டு.
சா ம்.
அதே மாதிரி இந்த ஆறு சாமி வெவ்வேறு விதமான விநாயகர், திருப்பதி அந்த மாதிரி உள்ளதுக்கும் தனியாக ஒன்று இருக்குது.
ம். ம்.
ரெண்டு டிசைன் இருக்குது.
ஓ! இது மாரி இருக்கும். ஆ, ஆ.
இது ஒரு calendar வந்து நூற்றி எண்பது ரூபா வரும், ஒன் எயிட்டி.
ஆ. வெறும் நூத்தி எண்பது ரூவா.
அது ஆ நூற்றி எண்பது ரூபா.
ஆ.
விளம்பரம் பண்ணுறதுக்கு தனி சார்ஜ் வந்துடும். அது கீழே வந்து கஸ்டமரோடைய போடுறதுக்கு தனி சார்ஜ் வந்துடும்.
ம். ஓ! கீழ அவங்க நேம் இது பண்ணி. ம், ம். சூப்பரா இருக்கு.
அப்புறம் பாருங்க,
ம். அந்தந்த சாமி மாசத்துக்கு ஏத்த மாரி பாருங்க.
ம் ஏற்ற மாதிரி இது கீழே ரெண்டு மாதம் வந்துடும் உங்களுக்கு.
எவ்வளோ அழகா இருக்கு. ம், ம்.
படமாகவும் நம்மளுக்கு கிடைக்கும்.
ம்.
இல்லை ப படத்தில் வந்து இந்த மாதிரி ஒன்லி பிரிண்ட் பண்ணி சொல்லி கேக் வைக்கணும் அப்படியும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணி கொடுக்கலாம்னு கொடுத்துடலாம்.
அவங்க கம்பெனி.
ஃப்ரேம் பண்ணி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம கொடுக்குற இடத்துல பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அது வாட்டுக்கு நம்ம அந்த விளம்பரம் அவங்க விட்டு எங்கேயும் போகாது.
ம். ம். வருஷம் வருஷம் அந்த ஸ்லிப்ப மட்டும் மாத்திக்கலாம்.
வருஷம் ஸ்லிப்பை மட்டும் அவங்க மாற்றிக்கிட்டாங்கன்னா போதும்.
ஆ.
இந்த இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரேம் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம விளம்பரம் வந்து அப்படியே இருக்கும்.
ம்.
பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நாள் இருக்கும். அவங்க வருஷம் வருஷம் இதில் பார்த்தீங்கன்னா மூ ரெண்டு சைஸ் ரெகுலர் சைஸ் பன்னெண்டுக்கு பதினெட்டு.
இதுல என்னென்ன சைஸ்ல கிடைக்குதுங்க? ஆ, ஆ.
இந்த சைஸ் வந்து பன்னெண்டுக்கு பதினெட்டு, இதோட பதினாலுக்கு இருபத்தி நாலு.
ஆ.
இது ரெண்டு தான் வந்து உங்களுக்கு இது ஃப்ரேமோட உங்களுக்கு முந்நூற்றி அறுபது ரூபா வரும்.
ம்.
அது நானூற்றி முப்பது ரூபா வரும்.
Okay, okay. ஒண்ணு வேணும்னாலும் வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஃபுல் ஃப்ரேம் ஒன்று ஒன்று அதிகபட்சம் குறைஞ்ச பத்து கொடுத்தா நம்ம அதை போட்டு இது பண்ணலாம்.
Okay, okay.
அதோட கேட்லாக் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பிடிஎஃப் இந்த மாதிரி இருக்கும். பிடிஎஃப் ஃபைலும் கிடைக்கும்.
ம், ம்.
கேட்குற கஸ்டமர் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நான் அந்த மாதிரி அனுப்பிச்சி வச்சிடலாம்.
ஓ! இது மாரி பிடிஎஃப் வந்துரும்.
ஆமாம், என்னென்ன இருக்கோ அதை அனுப்பிச்சி வச்சிடலாம்.
ஆ. இது என்ன டைரிங்களாண்ணா?
ஆ டைரி நான் ஃபுல்லாக இது தமிழ் டைரி, இங்கிலீஷ் டைரி.
இதுல என்னென்ன டைரிண்ணா கிடைக்குது? ஆ. ஆ.
தமிழில் பார்த்தீங்கன்னா அது அட்டகாசமாக இருக்கும்.
ம்.
டெய்லி நம்ம கேலண்டரை பார்க்குறதுல விட இதில் வந்து நீங்கள் இப்போ யூஸ் பண்ண பழகிட்டீங்கன்னா வருஷம் வருஷம் இந்த டைரியை தேடிடுவீங்க.
ஆ. ம். ம்.
ஏன்னா அந்த நாளில் என்ன திதி, என்ன நட்சத்திரம், இது இது ப்ளஸ் ராசி பலன் எல்லாமே வந்துடும்.
ம். ஓ! ஆ.
ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சாமி படமும் உள்ளே இருக்கும்.
Okay, okay. ஆ.
இந்த மாதிரி சாமி படம், அந்த ஸ்தல வரலாறு எல்லாமே அந்த ஒவ்வொரு இதுவுமே அதில் இருக்கும்.
ம். ஆ. கிட்டத்தட்ட ஒரு ஜாதகம் பார்க்கக்கூடிய இது மாரி இருக்கு எல்லாமே.
சூப்பராக இருக்கும். ஆமாம், ஆ ஆமாம், அந்த மாதிரி இருக்குது. ஆமாம், இது வாங்கி யூஸ் பண்ணி பழகிட்டாங்கன்னா வந்து ரெகுலராக அன்றாட என்ன நடந்தது, எது நடந்தது, வேறு சிறப்பு செய்தி எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக எல்லாமே இதில் இருக்கும்.
ஆ. ம். Okay, okay.
ஆன்மீக சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறையா தமிழில் வந்து நிறையா இருக்கும். அது வாங்கி இது பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம், ம். ஆ, ஆ.
இப்போ தமிழில் வந்து இதே மாதிரி படம் வந்து வந்து விநாயகர், முருகன், அண்ணாமலையார், பெருமாள் அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும்.
ம். ம்.
இந்த வந்து
இதுல இப்ப நம்ம கடை நேமு இது மாரியும் வேணும்னா பிரிண்ட் பண்ணி தருவீங்களா?
ஆமாம், அது வேணால் கஸ்டமருக்கு வந்து இங்கே நம்ம போட்டுக்கலாம், இங்கேயும் போட்டுக்கலாம், இங்கேயும் வேணாலும் இந்த ஏரியாவில் போட்டுக்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
இல்லை எனக்கு ஒரு சீட்டில் முன்னாடி என்னுடைய தனியாக வேணும் அப்படின்னா நம்ம ஒரு சீட்டில் பிரிண்ட் பண்ணி இதுலேயே நம்ம ஒரு பேஜ் மாதிரி இது பண்ணி பேஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
Okay, okay.
அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி எல்லாமே செஞ்சு கொடுத்துடலாம்.
ம். ம்.
இது சைஸ் மூணு சைஸ் இந்த மாதிரி இந்த தமிழ் டைரி மூணு சைஸில் மட்டும் கிடைக்கும்.
ம்.
இது ஒரு சைஸு,
ம்.
ஓ, இது இதுலயே பெருசு.
இதுல பெருசு, இதுல மீடியம் சைஸ் ஒன்று.
ஆ. இதுலயே சைஸஸ் பாருங்க பெருசு.
ம் ஆமாம், இது வந்து அவங்க ஓனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அவங்க கஸ்டமருக்கு அவங்க இதுக்கு யாருக்குனாலும் காம்ப்ளிமெண்ட்டும் கொடுத்துக்கலாம்.
ம். ம்.
இது ரொம்ப அருமையாக இருக்கும். மூணு சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்.
இது வந்து இதோட கொஞ்சம் பெருசு, அதோட பெருசு இந்த இது.
ம். அதோட பெருசு இது. ஆ.
ஆமாம் ஆமாம்,
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதனோட டீட்டெயில்ஸ் ரேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணிங்கன்னா போதுங்க. டைரி பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ஆஃபீஸ்க்கு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கஸ்டமருக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணி கொடுக்கலாம்.
இது இது எல்லாமே தமிழ் டைரி தான்.
ஆ. இதுலேயே வந்து ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் டைரி எல்லாம் இருக்குது இல்லைங்களா?
ஆ இருக்குது, இங்கிலீஷ்ல இருக்குது, லோ பட்ஜெட்டில் இருக்குது, மீடியம் பட்ஜெட்டில் இருக்குது, ஹை பட்ஜெட்லேயே இருக்குது.
ம். ம்.
ஃபுல்லாக போகும்.
லெதர் டைப்பில் உள்ள டைரி.
ஆமாம், டைரி சண்டே வந்து இதில் ஃபுல் பேஜ்.
ஆ. ஆ.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா மித்ததெல்லாம் சண்டே டூ டேட் வரும்.
ம்.
சண்டே சாட்டர்டே கீழே சண்டே இங்கே வர மாதிரி வரும்.
ம்.
இந்த நம் நம்மகிட்ட இருக்க டைரி எல்லாமே சண்டே ஃபுல் பேஜ் தான்.
சண்டே ஃபுல் பேஜு.
சண்டேக்குன்னு தனியாகவே இருக்கும்.
ம். ம்.
அதனால் டைரி மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ, ஓகே ஓகேங்க. ஆ.
லோ பட்ஜெட்டு கிடைக்கும், மீடியம் கிடைக்கும், ஹையும் கிடைக்கும்.
ம்.
நம்மகிட்ட டைரி வந்து யூனிக்காக இருக்கும் ஒவ்வொன்றுமே.
ம்.
அவங்க எப்படி இது பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரேட்டு இது பண்ணி கொடுக்கலாம்.
ஆஃபீஸ் டைரி.
ஆமாம், கொடுக்கலாம்.
ஆ.
அதெல்லாம் சைடில் பார்த்தீங்கன்னா கோல்டு முலாம் பூசப்பட்டது, சிறப்பாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும்.
ம். ம்.
டைரியோட பேப்பர் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம்.
இங்கே கஸ்டமரோட நேம் இங்கே போட்டுக்கலாம், இங்கேயும் பண்ணிக்கலாம்.
ம்.
அவங்க பத்து இருபது ஐம்பது எவ்வளோ கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
ஐநூறு ஆயிரம் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் பாருங்கள், எக்ஸிக்யூட்டிவ் சைஸு பேப்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஆ.
அது மாதிரி இது
Sales diary, executive diary, office diary எல்லாம் இருக்குங்க.
டைரி ம் எவ்வளோ குவான்டிட்டி எவ்வளோ கேட்டாலுமே நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆ. இது உங்கள் நேம் போட்டு பிரிண்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை வந்து பண்ணிங்கன்னா ஓன் யூஸ்க்கு அப்படியே வாங்கணும்னா வாங்கிக்கலாம்.
ம் ம் அதுவும் மந்த்து கட்டு, அந்த ஈஸியாக எடுக்கிற அளவுக்கு மந்த்து கட்டு.
ஆ.
ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல்னா இப்போ மார்ச் மாதம் நம்ம போகணும்னா டக்குன்னு மார்ச் மாதம் போய்க்கலாம்.
ஆ. ஆ.
ஃபுல்லாக பற்ற வேண்டியது கிடையாது. மந்த்து கட்டு உள்ளது. ப்ளஸ் இதில் ஹார்ட் பவுண்டு, இன்ஜினியரிங் டைரி,
ம்.
இது வந்து ஹார்ட் பவுண்ட், இது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வரும்.
ம்.
நல்லா இது இந்த பட்ஜெட் இந்த டைரி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா தான் வரும்.
வெறும் நூற்றி இருபது ரூபா தான்.
வெறும் நூற்றி இருபது ரூபா தான் வரும்.
ஆ.
சைஸு நல்லா பெரிய சைஸு.
ம்.
அவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறதுக்கு ஒரு நூறு ஐநூறு இரநூறு எவ்வளோ கேட்டாலும் தரலாம்.
ம்.
கீழே போட்டு அது தனி, அதுக்கு மட்டும் தனி சார்ஜ் வரும். நேம் அடிக்கிறதுக்கு மட்டும் தனி சார்ஜ் வரும்.
ம்.
இது ஒரு டைரி நூற்றி இருபது ரூபா தான் வரும்.
Okay okay.
இப்போ இந்த கோல்டு முலாம் பூசப்பட்ட டைரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த டைரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
ம், ஆமாம். நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
ஆ நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
ஆ.
நீட்டாக இருக்கும். அது மாதிரி ஃபோம் டைரி இது வந்து இரநூறுவா வரும். இது வந்து ஆ ஃபோம் டைரி இது வந்து இரநூத்தி பத்து வரும் ஃபோம் டைரி.
ஆ, ஃபோம் டைரி. ஆ. ஆ.
நிறைய பட்ஜெட்ல இருக்கு. அவங்க கஸ்டமர் கேட்டாங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே இது பண்ணிடலாம். ரெடி ஸ்டாக் இருக்கு.
ஆ
கஸ்டமர் ஃபோன் பண்ணால் மட்டும் போதும். அவங்களுக்கு ஒரு இதுக்கு என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லாமே அனுப்பிச்சி வச்சிடலாம்.
ம்
அவங்களுக்கு ஒரு கொட்டேஷன் அனுப்பிச்சிருவோம்.
ம்
ஓகேனா அட்வா அட்வான்ஸ் போட்டாங்கன்னா நம்ம அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி அதிகபட்சம் ஒரு வாரம் டு பத்து நாள் அவங்க கஸ்டமருக்கு டெலிவரி ஆகிற மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
calendar மட்டும் இல்லைங்க, டைரி மட்டும் இல்லைங்க, இன்விடேஷன் மாடல்ஸும் நிறைய இருக்கு.
இது மட்டும் இல்லைங்க.
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு டிசைன்ஸ்க்கு மேல இருக்குங்க. லைவா வந்தீங்கன்னா பார்த்து எப்படி இருக்கு என்னன்னு நீங்க டிசைன்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட நீங்க பேக்ரவுண்ட்ல பாக்குறீங்க. ஏன்னா இன்விடேஷன் வீடியோ எல்லாம் சொல்லலைன்னு நினைக்காதீங்க. நம்ம போன வீடியோல நம்ம காமிச்சிருப்போம். அதோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். லைவா நீங்க விசிட் பண்ணி பாருங்க. நேரா கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட் இருந்தோ ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ வந்தீங்கன்னா டவுன் ஹால் வந்துருங்க, அங்கதாங்க இருக்கு. மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம எடுத்து போட காரணமே வந்து பாத்தீங்கன்னா லைவா நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு நூறு calendar கூட செலக்ட் பண்ணிக்கலாங்க. கிட்டத்தட்ட இமேஜஸ் எல்லாம் பாக்குறீங்க, சாமி படமும் நேச்சுரல்ஸ், கிறிஸ்டின், முஸ்லீம்ஸ் எல்லா இமேஜும் இருக்குங்க. ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதுங்க. நேர்ல வர முடியலன்னா மினிமம் வந்து பாத்தீங்கன்னா நூறு காலண்டர்னாலும் நீங்க வீட்டுல இருந்தே ஆர்டர் பண்ணிக்கலாம். லைவாவே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து எல்லா டிசைன்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாலுல இருந்து எட்டு லாங்குவேஜ் பக்கமா இவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு மினிமம் பாத்தீங்கன்னா நூறு calendar வேணும்னாலும் நீங்க வந்து பிரிண்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஆன்லைன் மூலியமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்த அப்புறம் மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.